அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போன வீடியோவில் கச்சத்தீவு எப்படி இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்திய கடற்படை வீரர்களுக்கு பயிற்சி அளிக்க ஒரு நல்ல இடத்தை தேடிக்கிட்டு இருந்துச்சு இந்திய அரசு. அந்த நேரத்தில் தான் கச்சத்தீவு நினைவுக்கு வந்துச்சு. அங்கே வச்சு இராணுவ பயிற்சி கொடுக்கறதுக்கு தயாராச்சு இந்திய அரசு. ஆனால் கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமான பகுதி. அங்கே இராணுவ பயிற்சி உள்ளிட்ட எந்த விஷயங்களுக்காக நுழையணும் அப்படின்னா இலங்கை அரசுடைய முன் அனுமதி வேணும் அப்படின்னு இலங்கை அரசு ஒரு எச்சரிக்கையை விடுத்துச்சு. இது 1949வது வருஷம். இலங்கை அரசோட இந்த எச்சரிக்கைக்கு இந்திய அரசு உடனடியாக எதிர்வினை ஆற்றாமல் மௌனத்தை மட்டுமே பதிலாக கொடுத்துச்சு. அந்த நேரத்தில் பிரதமராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. இது இந்திய அரசுக்கு விடுக்கப்பட்டுள்ள பகிரங்கமான மிரட்டல் அப்படின்னு ஆவேசப்பட்டாங்க இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். ஆனாலும் விஷயம் பெரிய அளவில் பேசப்படலை. அந்த விஷயம் அப்படியே அடங்கி போயிடுச்சு. அதுக்கப்புறம் கச்சத்தீவில் இலங்கை இராணுவ தளம் ஒன்றை உருவாக்கப் போவதாக அடிக்கடி செய்திகள் வருவதும், தமிழகத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்குரல் எழுப்புவதும், அதுக்கப்புறம் விவகாரம் அடங்கி போவதுமாக தொடர்கதையாகவே நடந்துச்சு. அதே போல் 1959வது வருஷம் இலங்கை அரசு தன்னுடைய இராணுவ வீரர்களுக்கு கச்சத்தீவில் பயிற்சி தரப்போகுது அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாச்சு. விஷயம் வெளியே வந்த உடனேயே மக்களவையில் ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தார் புதுக்கோட்டை தொகுதி மக்களவை உறுப்பினரான முத்துசாமி வல்லத்தரசு. கோரிக்கை எழுப்பப்படுறப்பெல்லாம் இலங்கை அரசுக்கு எதிராக கண்டன குரல் ஒன்றை பதிவு செய்துவிட்டு மத்திய அரசு அமைதியாக இருக்குது, இந்த தடவை ஏதாவது எதிர்வினை ஆற்றவே வேணும் அப்படின்னு அவர் சொன்னார். கச்சத்தீவு பற்றிய தெளிவற்ற சூழல் நிலவுவதால் அங்கு இராணுவ பயிற்சிகள் எடுக்கும் முடிவை கொஞ்சம் ஒத்தி வைக்கும்படி இலங்கை அரசை ராஜ்ய ரீதியாக கேட்டுக்கொண்டதாக மத்திய அரசு விளக்கம் கொடுத்துச்சு. அதுக்கப்புறமும் இலங்கை அரசு மீண்டும் மீண்டும் இந்திய அரசை சீண்டிக்கிட்டே இருந்துச்சு. இராணுவ பயிற்சி அப்படிங்கிற பேரில் அடிக்கடி பூச்சாண்டி காட்டிக்கொண்டே இருந்துச்சு. முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு சொந்தமான பகுதியான கச்சத்தீவில் இலங்கை அரசு தொடர்ச்சியாக நடத்தும் அத்துமீறல் காரியங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினார் திருச்சி மக்களவை உறுப்பினரான அனந்த நம்பியார். அதுக்கு பதில் கொடுத்த ஜவஹர்லால் நேரு, கச்சத்தீவு பற்றி போதுமான தகவல்கள் மத்திய அரசின் வசம் இல்லை, அதை பற்றி குறிப்பேடுகளை ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரம் கச்சத்தீவு போன்ற சின்னஞ்சிறு தீவுகளுக்காக இந்தியாவும் இலங்கையும் மோதிக்கொள்ளும் அப்படிங்கிற கேள்வியெலாம் எழவே இல்லை. முக்கியமாக நம்முடைய அண்டை தேசமான இலங்கையுடன் நம்முடைய தேசிய கௌரவம் எதுவும் பாதிக்கப்படலை அப்படின்னு பதில் சொன்னார். 1949லேருந்து கச்சத்தீவு குறித்து நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டிருந்த நிலையிலையும் கச்சத்தீவை பற்றிய எந்த தகவலும் கைவசம் இல்லைன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய அபத்தம் அப்படிங்கிறத இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் இலங்கைக்கு இடையேயான ஈகோ யுத்தம் தொடங்கி இருந்துச்சு. அதுவும் கடல் எல்லைக்கோடு தொடர்பான விஷயத்துக்காக. 1956வது வருஷம் குடியரசுத் தலைவர்கிட்டருந்து ஒரு அறிக்கை வெளியாச்சு. இதுவரைக்கும் இந்தியாவுடைய கடல் எல்லை அப்படிங்கிறது நிலத்திலிருந்து 3 கடல் மைல்கள் தொலைவில் இருந்துச்சு. இப்போ அதை நம்ம 6 கடல் மைல்கள் அளவுக்கு மாற்றி அமைச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் அந்த அறிவிப்பு.
அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு அறிவிப்பு வெளியாச்சு. அது கடல் பரப்பை ஒட்டியுள்ள 100 கடல் மைல் பகுதி இந்தியாவுக்கு சொந்தமானது அப்படிங்கிறது தான் அந்த அறிவிப்பு. இந்த அறிவிப்பின் காரணமாக கச்சத்தீவு எங்கே இந்தியா கூட சேர்ந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்பட்டுச்சு இலங்கைக்கு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக போட்டி அறிவிப்பு வெளியாச்சு. அது என்னன்னா, இலங்கையோடைய கடல் எல்லை 6 கடல் மைல்கள் வரைக்கும் இருக்குது. அதே நேரம் கடல் பரப்பை சுற்றி 100 கடல் மைல் பரப்பளவுக்கு இலங்கைக்கு மீன் பிடிக்கக்கூடிய உரிமை இருக்குது அப்படிங்கிறது தான். 10 வருஷம் கழித்து மீண்டும் ஒரு முறை தனது கடல் எல்லையுடைய மாற்றத்தை இந்திய அரசு வெளியிட்டுச்சு. அதற்கு பதிலடியாக இலங்கை அரசும் அதே போன்றது ஒரு அறிவிப்பை வெளியிட்டுச்சு. உச்சகட்டமாக 29 பிப்ரவரி 1968 அன்னைக்கு டெல்லியிலிருந்து வெளியான பத்திரிகை ஒன்றில் அதிர்ச்சியூட்டும் செய்தி ஒன்று வெளியாச்சு. இலங்கை அரசுடைய ஆதிக்கத்தின் கீழே கச்சத்தீவு முழுமையாக அடங்கியிருப்பதால் தனது முழு நிர்வாகத்தையும் அங்கு செயல்படுத்த இலங்கை அரசு முற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். ஒற்றை வாக்கியத்தில் சொல்லணும் அப்படின்னா, கச்சத்தீவு இலங்கை அரசுக்கு சொந்தமானது அல்லது இலங்கை அரசு தன்னுடைய வசத்தில் கச்சத்தீவை கொண்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் திமுக மக்களவை உறுப்பினர் ரா செழியன் மக்களவையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் ஒன்று கொண்டு வந்தார். மேலும் சில உறுப்பினர்களும் கவன ஈர்ப்பு தீர்மானங்களை கொண்டு வந்தாங்க. ஒரே விஷயத்துக்காக பலரும் தீர்மானத்தை கொண்டிருப்பதால் குலுக்கல் முறைப்படி ஒருவருடைய தீர்மானத்தை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள முடிவு செய்யப்பட்டுச்சு. அதன்படி மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் மது லிமாயி அப்படிங்கிறவர் தீர்மானத்தை முன்மொழிஞ்சார். நாடாளுமன்றத்தில் பல முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளை எடுத்து பேசிய மது லிமாயி லோக்தளம் கட்சியை சேர்ந்தவர். பின்னால் உருவான ஜனதா கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருந்தவர். அத்வானி, வாஜ்பாய் உள்ளிட்ட தலைவர்கள் RSS இயக்கத்திலிருந்து விலகணும் அல்லது ஜனதாவிலிருந்து விலகணும் அப்படின்னு போர்க்கொடி தூக்கியவர். இவருடைய எதிர்ப்பு காரணமாக அத்வானி உள்ளிட்டோர் ஜனதாவிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிற புதிய கட்சியை உருவாக்குனாங்க. கச்சத்தீவு தொடர்பாக மது லிமோயோ எழுப்பிய பிரச்சனைக்கு பதிலளித்த வெளியுறவுத்துறை இணையமைச்சர் PR Bhagat பத்திரிகை செய்தி ஒன்றில் இலங்கை அரசிடம் விவரம் கேட்டு தெரிவிக்குமாறு இலங்கையில் இருக்கும் இந்திய தூதரகத்திடம் கூறியுள்ளோம். விவரங்கள் கைக்கு கிடைத்ததும் இது விஷயமாக கருத்து தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேகாலயா மாநிலத்தை சேர்ந்த மக்களவை உறுப்பினர் CG swell அப்படிங்கிறவர் ஒரு கேள்வி எழுப்பினார். கச்சத்தீவு பிரச்சனை அப்படிங்கிறது 1956லேருந்து நீடித்து வருது. கச்சத்தீவின் மீது இந்தியாவுக்கு இருக்கின்ற உரிமைக்கு போட்டியாக இலங்கை அரசாங்கம் பிரச்சனை எழுப்புவதாக தொடர்ந்து பத்திரிகை செய்தி வெளியிடப்பட்டு வருகிறது. அப்படின்னா தனது உரிமையை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு இந்திய அரசு ஏன் இது வரைக்கும் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வி. அதுக்கு பதிலளித்த இணையமைச்சர் பகத் அப்படிங்கிறவர் 1956லேருந்து இல்லை, 1921லேருந்தே கச்சத்தீவு தொடர்பான பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. கச்சத்தீவு யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறது கவனித்து பார்த்தோம் அப்படின்னா அந்த தீவில் யாரும் இல்லை, மனித நடமாட்டமே கிடையாது, முக்கியமாக குடிநீர் கூட கிடையாது. அதனால் அந்த தீவு இவருக்கு தான் சொந்தம் அப்படின்னு உறுதியாக கூற முடியாதுன்னு பதிலளித்தார்.
இந்த பதிலை கேட்ட நாடாளுமன்றத்தில் பலத்த சலசலப்புகள் ஏற்பட்டுச்சு. மீண்டும் எழுந்த ஸ்வெல், தண்ணீர் இல்லை, ஆள் நடமாட்டம் இல்லை என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், கச்சத்தீவு எந்த நாட்டோடைய ஆதிக்கத்தில் உள்ளது அப்படின்னு கேட்டார். அதுக்கு it is neither under the position of India nor of Ceylon, இது இந்தியாவுடைய ஆதிக்கத்திலையும் இல்லை, இலங்கையோடைய ஆதிக்கத்திலையும் இல்லை அப்படின்னு மத்திய அமைச்சருடைய பதில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவையில் சலசலப்பு அதிகரித்ததால் பிரதமர் இந்திரா காந்தி பேசினாங்க. கச்சத்தீவு பற்றிய முழு விவரங்கள் எதுவும் தற்போது இந்திய அரசோட வசத்தில் இல்லை. இலங்கை அரசுடன் நல்ல நட்புறவுடன் இந்தியா இருக்குது. அதனால் இது குறித்து முழுமையான விவரம் கிடைக்கிற வரைக்கும் மேற்கொண்டு எந்த கருத்தும் சொல்ல முடியாது. அப்படி எதுவும் கருத்து சொல்லணும்னு சொன்னோம் அப்படின்னா இந்த பிரச்சனையை அது மேலும் மோசமாக்கிடும். அதனால் விவரங்கள் கிடைத்த பிறகு அரசு சார்பில் விரிவான அறிக்கை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் அப்படின்னு சொன்னாங்க. கச்சத்தீவு குறித்து கைவசம் எந்த தகவலும் இல்லை அப்படின்னு 1956வது வருஷம் பிரதமர் நேரு சொல்லியிருந்தார். 12 ஆண்டுகள் கழிச்சு, அதாவது 1968லையும் அதே தகவலை தான், தற்சமயம் எதுவும் எந்த தகவலும் இல்லை அப்படிங்கிறது தான் கூறுறாங்க பிரதமர் இந்திரா காந்தி. சின்னப்போது தீவான கச்சத்தீவை பற்றி தகவல்களை சேகரிப்பதில் இந்திய அரசு அந்தளவுக்கு முன்னேற்பாடு எதையும் செய்யலை அப்படிங்கிறது தான் இங்கே இந்த விஷயம் நமக்கு புரிய வருது. கச்சத்தீவோட விவகாரம் மெல்ல மெல்ல வலுத்து கொண்டிருந்த சூழ்நிலையில தான் 1969வது வருஷம் லண்டனில் நடந்த காமன்வெல்த் மாநாட்டில் இந்திய பிரதமர் இந்திரா காந்தியும் இலங்கை பிரதமர் டட்லி சேனநாயகாவும் சந்தித்து பேசினாங்க. கச்சத்தீவு விவகாரத்தில் ஒரு சுமூகமான தீர்வு எட்டப்படும் வரைக்கும் இரண்டு நாடுகளும் எவ்வித நிர்வாக நடவடிக்கைகளிலும் ஈடுபடாமல் பிரச்சனையை கிடப்பில் போடுவது என்பது இருவருமே ஒருமனதாக முடிவு செஞ்சாங்க. பிரச்சனையை குறித்து எந்த விதமான நிர்வாக நடவடிக்கையும் எடுக்காமல் எப்படி பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வி எழுந்துச்சு. இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.